Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த vao assistant பதினேழு மாவட்டத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி எந்தெந்த மாவட்டம்லாம் வந்திருக்கு, என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் புதுசாக சொல்லியிருக்காங்க, அப்புறம் இதுவரையிலும் எந்தெந்த மாவட்டம்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு அப்படின்றதையும் வந்து டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒரு மாவட்டமாக வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே வந்து வராங்க. இன்றைக்குமே ஒரு சில மாவட்டங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்திருக்கு அப்படின்றத வந்து பார்த்துடலாம். ஓகேவா? இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா என்னென்னா அவங்க வந்து டேட் எக்ஸ்டெண்டுமே வந்து பண்ணுறாங்க. லேட்டாக வந்து ரிலீஸ் பண்ணுற இதுக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷனுக்கு ஒரு மாதம் வந்து நல்லா டைம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி எவ்வளோ லேட்டாக வருதோ அவ்வளோ லேட்டாகவும் டைம் கொடுப்பாங்க. சரிங்களா? ஒன் மந்த் அப்ளை பண்ணுறதுக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிலீஸ் ஆகிருக்கிறது. உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் டேட் வந்து ஆகஸ்ட் பத்தொம்போது அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதற்கான இன்டர்வியூ டேட்லாம் வந்து டெம்பரவரியாக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அக்டோபர் மூணு வந்து இன்டர்வியூ நடக்கும் அப்படின்ற மாதிரி. பதினோராயிரத்தி நூறுரூபா வந்து ஸ்டார்டிங் சேலரி, அது கூட அலவன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து தாலுக்கா நேம், ஓகேவா? எக்ஸாம்பிளுக்கு சாத்தூர் தாலுக்கா பதினோரு வேக்கண்ட் இருக்குது. எந்தெந்த கிராமத்துலலாம் வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பதினோரு கிராம நேம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் சீர்மரபினர்னா எம்பிசி டிஎன்சி வருவாங்க. ஓகேவா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி இல்லாதது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அதுலேயே ஒரு ப்ரியாரிட்டி வந்து கேட்டிருக்காங்க. ப்ரியாரிட்டினா ஒன்றும் இல்லை, இந்த ஆதரவற்ற விதவை, எக்ஸ் சர்வீஸ் மேனு அவங்கெல்லாம் வருவாங்க இல்லையா, அவங்களது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ அதுலேயே வந்து ஸ்பெசிஃபிக்காக பிஎஸ்டிஎம்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது தமிழ் வழியில் படித்தோருக்கு முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் வாங்க வந்து வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி தரேன். ஏன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இப்போ இதுலேயே பாருங்கள், இன்னொரு பிஎஸ்டிஎம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதனால தான் சொல்கிறேன், பிஎஸ்டிஎம் இல்லைன்னா வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், அதையும் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. சரிங்களா? ஓகே, ம இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து தெரியும். டென்த்து வந்து பாஸ் அல்லது ஃபெயில் அவங்க யாருனாலும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதற்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மு நேரில் தான் வந்து போயிட்டு கொடுக்கணும். சரிங்களா? மற்றபடி எல்லா இதுலேயும் வந்து சொல்லியிருக்கிறது தான் வந்து கொடுத்துருக்காங்க.
இன்னொரு புதுசாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து டிரைவிங் லைசன்ஸ் வச்சுன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிரைவிங் டெஸ்ட் வந்து இல்லை. சப்போஸ் உங்களுக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தனியாக வந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைப்போம், அதாவது டிரைவிங்க்காக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போடுறப்போ உடற்தகுதி சான்றிதழ் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்திலிருந்து இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதிலே வந்து சாத்தூர் வட்டம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இன்னொரு வேக்கன்சி அஞ்சு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது வந்து காரியாபட்டி வட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருதுநகர்லேயே வந்து வெ வெம்பக்கோட்டை வட்டம், ராஜபாளையம் வட்டம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை வட்டம், இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தாலுகாவுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயே வந்து டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் நோட்டிஃபிகேஷன் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் அதில் கண்டிப்பாக வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து ஷேர் பண்ணுவேன். இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆன்லைனில் தான் வந்து டவுன்லோட் பண்ணணும். Virudhunagar dot nic dot in அந்த வெப்சைட்டில் போயிட்டு டவுன்லோட் பண்ணணும். ஓகேவா? இன்னும் விருதுநகர் அப்டேட் பண்ணல. நான் பொதுவாகவே எல்லா டிஸ்ட்ரிக்ட் தான் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத வந்து சொல்கிறேன். டி ஃபஸ்ட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நேம் வந்து போட்டுக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு வெள்ளூர் போட்டேன். அது பக்கத்தில் என்ஐசி அப்படின்ட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. என்ஐசி டாட் இன்னுனாலும் ஓகே, இல்லை என்னன்னாலும் ஓகே. சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட் அப்படின்ற ஒரு செக்ஷன் ஃபஸ்ட்டே வந்து வரும். இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? village assistant அப்படின்ட்டு இதில் வந்து வியூ அப்படின்றத வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வருது பாருங்கள். சரிங்களா? எவ்வளோதான், சிம்பிள் தான். எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து இதே ப்ரொசீஜர் தான். ஈஸியாகவே நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணலாம். ஓகேவா? இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளூர் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபார் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த ஆப்ஷனில் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு ஒரு தாலுக்கா வாரியாக. ஓகேவா? இப்போ நான் வெள்ளூர் தாலுக்கா அது ஓப்பன் பண்ணேன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம பார்த்தோம்ல வேகன்சி டீட்டெயிலு, அதை தான் வந்து இந்த மாதிரி டைப் பண்ண ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி அப்ளை பண்ண அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு அந்தந்த தாலுக்காவுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணுங்கள், இல்லை நேரில் போயிட்டு கொடுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து எப்படி அப்ளிகேஷன் ஃபார்மு மிஸ்டேக் இல்லாமல் ஃபில்அப் பண்ணுறது அப்படின்றத நான் டீட்டெயில்டாக ஆல்ரெடி வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து அப்ளிகேஷன் ஃபார்முமே வந்து சேஞ்ச் ஆகுது. அதனால் இதுவரையிலும் நான் ரெண்டு வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ரெண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற அப்ளிகேஷன் ஃபார்மு லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மு. இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். மோரார்லெஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் தான் கொஞ்சம் ஃபார்மேட் வந்து வேறு மாதிரியா இருக்குமே தவிர பட் டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச் அட்டாச்மெண்ட் பண்ணோம் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? ஈஸியாகவே வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். ஓகேவா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது. எதில் வேணுமோ உங்களுக்கு அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு ஒன் பை ஒன் வந்து பார்த்துடலாம். இப்போ நாமக்கல் வந்து அறுபத்தி ஏழு வேக்கண்ட்டு கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர் அறுபத்தி ஒன்று, திருநெல்வேலி முப்பத்தி ஏழு, வேலூர் முப்பது, தென்காசி இருபத்தி நாலு. அப்படியே லாஸ்ட் டேட்லாம் இங்கே ரைட் சைடில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன், அப்படியே வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? குவாலிஃபிகேஷன் வந்து சேம் தான், வேக்கன்சியும் லாஸ்ட் டேட்டும் தான் வந்து மாறும். ஓகேவா? அப்படியே வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து தென்காசி வந்து இருபத்தி நாலா, அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி முப்பத்தி மூணு வேக்கண்ட்டு, மயிலாடுதுறை பதிமூணு, திருவண்ணாமலையில் தான் அதிகபட்சமாக நூற்றி மூணு இருக்குது, திருப்பூரில் ஒரு தொண்ணூத்தெட்டு வேக்கண்ட் இருக்குது, பெரம்பலூரில் இருபத்தி ஒரு வேக்கண்ட்டு, அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தில் நூற்றி ஒன்பது இருக்குது. இதுவுமே அதிகமான வேக்கன்சிஸ் தான். அதுக்கடுத்து தூத்துக்குடியில் எழுபத்தி ஏழு வேக்கண்ட்டு, சேலமில் நூற்றி அஞ்சு, ராணிப்பேட்டையில் நாற்பத்தி மூணு, செங்கல்பட்டில் நாற்பத்தி ஒன்று, அதுக்கப்புறம் ஈரோட்டில் வந்து நூற்றி முப்பத்தி நாலு. இந்த மாதிரி வந்து இப்போதைக்கு இவ்வளோ டிஸ்ட்ரிக்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? லாஸ்ட் டேட் வந்து சைடில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதை வந்து பாருங்கள். ஓகேவா? சீக்கிரமாக முடிய போகிறது எல்லாமே அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி எடுத்த உடனே மொதல் நாளே வந்து அப்ளைவும் பண்ணாதீங்க. சரிங்களா? ஒரு ரெண்டு மூணு நாள் போட்டோம், எல்லா டீட்டெயில்ஸும் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கிட்டு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஒரு சிலதில் பார்த்தீங்கன்னா எந்த கிராமத்துக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றதையும் வந்து கேட்குது. ஓகே, நான் அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து சொல்லியிருப்பேன், அதுவுமே வந்து பார்த்து அந்த கிராமத்துக்கு வேக்கண்ட் இருக்குதான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கின்னு வந்து அப்ளை பண்ணுங்க. ஓகேவா? ஏன்னா வேக்கண்ட்டே இல்லாமல் உங்கள் கம்யூனிட்டிக்கே ஒதுக்காமல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டீங்கன்னா வேஸ்ட்டாக போய்டும். அங்கன்வாடி இதெல்லாம் கூட அப்படி தான் வந்து ஆனது. சரிங்களா? அதே மாதிரி நான் சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் ஷாப் சேல்ஸ்மேனு அதுவுமே வந்து அப்டேட் பண்ணி தான் வந்து இருக்கேன், வராத டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே. அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூக்கு இப்போ கரண்ட்டில் நோட்டிஃபிகேஷன் இருக்குது, எஸ்எஸ்சிக்கு இருக்குது, எல்லாமே வந்து வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? மதுரை இதை வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ரிலீஸ் பண்ணால் நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கின்னு அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கினாங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனுமே வரும். உடனே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் வந்திருக்கா அப்படின்றது. அதே மாதிரி உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எது அப்படின்றது வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போ தான் நான் வந்த உடனே அப்டேட் பண்ண முடியும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.